Harry Potter and the Deathly Hallows, Chapter nineteen, Part one, The Silver Doe. அன்னைக்கு மிட் நைட் ஹெர்மாயினி தான் வெளியில் காவலுக்கு உட்காந்துருக்குமா. ஹாரி தூங்கிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு கனவாக வந்துட்டுருக்கும். அவனுக்கு வர கனவு எல்லாமே ரொம்ப கன்ஃபியூஸ்டாக டிஸ்டர்பிங்காகவே இருக்கும். நாகினி எல்லா பக்கமும் அவனை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். லைக் கிறிஸ்மஸ் ரோசஸ்லேருந்து வெளியில் வந்துட்டுருக்கும், உடஞ்சி போயிருக்கிற ரிங்குலேருந்து மிக பெருசாக வெளியில் வந்துட்டுருக்கும். ஸோ அவன் ரிப்பீட்டடாக எந்திரிச்சிட்டே இருப்பானா. அவனுக்கு வேற தூரத்தில் யாரோ அவனை கூப்பிடுற மாதிரியும் யாரோ அங்கே நடந்து வர மாதிரியும் அப்படிலாம் ஃபீல் ஆகிட்டு இருக்கும். வெளியில் காற்று நல்லா வீசுதுல, அது இவங்களோட டென்ட்டு மேலே படும்போது யாரோ தூரத்தில் நடந்து வர மாதிரியும் யாரோ யாரோட வாய்ஸோ கேட்குற மாதிரி அந்த மாதிரிலாம் அவனுக்கு தோணிகிட்டு இருக்கும். ஸோ அவனால் ஒழுங்காக தூங்கவே முடியாதா. இருட்டில் வெளியில் ஹெர்மாயினி கூட வந்து ஜாயின் பண்ணுவான். ஹெர்மாயினி ரொம்ப அதோட உடம்ப டைட்டாக கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் புக்கை ரீட் பண்ணிகிட்ருக்கோம். அதோட மந்திரக்கோளில் வெளிச்சத்தை ஏற்படுத்தி. பயங்கரமாக அங்கே ஸ்னோஃபால் ஆகிட்டுருக்குமா. ஹாரி வெளியில் வந்த உடனே நம்ம சீக்கிரமாக பேக் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பலாமா அப்படின்னு கேட்பானா. ஹெர்மாயினிக்கு அப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் வெதர் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு நல்ல மறைவிடமான பிளேஸ்க்கு போவோமா அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப நடுங்கிக்கிட்டே சொல்லிகிட்டு இருக்கோம். எனக்கு இங்கே வெளியில் யாரோ மூவ் ஆகுற மாதிரி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நான் யாரையோ பார்த்த மாதிரி கூட எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி அப்படியே திரும்பி உள்ளுக்குள்ளே இருக்கிற டேபிள் மேலே இருக்கிற ஸ்னீக்கோஸ்கோப்பை பார்ப்பானா. அது அசையாமல் தான் நின்றுட்டுருக்கும். ஸ்னீக்கோஸ்கோப்னா நான் ஆல்ரெடி என்னன்னு சொல்லியிருப்பேன்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு யாராவது நம்மளை சுற்றி கெட்டவங்க இருக்காங்க, நமக்கு ஏதாவது மோசம் பண்ண போகிறாங்கன்னா அந்த ஸ்னீக்கோஸ்கோப் பயங்கரமாக ஆடும். லைக் அன்ட்ரஸ்ட்வர்த்தியான பீப்புள் நம்மளை சுற்றி இருக்காங்கன்னா அது ஆடுறது, அதுலேருந்து சவுண்டு வர்றது, லைட் எரியிறது அந்த மாதிரிலாம் பண்ணும். நான் ஷுவராக சொல்கிறேன், நான் கற்பனை தான் பண்ணியிருப்பேன். ஏன்னா இவ்வளோ இருட்டில் இந்த ஸ்னோ நம்மளோட கண்களை ஏமாற்றும். பட் ஜஸ்ட் இன் கேஸ் நம்ம இன்விசிபிலிட்டி க்ளோக் போட்டுகிட்டே டிசப்பரேட் பண்ணுவோமா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்கோம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து அவங்களோட டென்ட்டு எல்லாத்தையுமே ஃபுல்லாக பேக் பண்ணி முடிச்சிருப்பாங்களா. ஹாரி அவனோட கழுத்தில் தான் அந்த ஹார்க்ரக்ஸை போட்டிருப்பான். ஹெர்மாயினியோட கையில் அந்த பீடட் பேக் இருக்கும். அங்கேருந்து அப்படியே டிசாப்பரேட் பண்ணிடுவாங்களா. ஹாரியோட கால்கள் இப்போது நல்லா ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கிற இடத்துல வந்து லேண்ட் ஆகுமா. அந்த பிளேஸில் ஃபுல்லாக இலைகளாக கவர் ஆகிருக்கும் அந்த இடத்துல ஃபுல்லுமே. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு ஹாரி சுற்றி சுற்றி பார்த்து கேட்பானா. ஏன்னா அந்த இடம் ஃபுல்லுமே எக்கச்சக்கமாக மரமாக இருக்கும். ஹெர்மாயினி அதோட பீடட் பேக்கை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற அந்த டென்ட்டு போல்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து வெளியில் வேக வேகமாக நட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். The forest of Dean once நான் என் அம்மா கூடயும் அப்பா கூடயும் இங்கே கேம்பிங்காக வந்திருந்தேன் அப்படின்னு அது சொல்லிகிட்ருக்கோம். இங்கேயுமே மரத்து மேலே ஃபுல்லாக ஸ்னோவாக தான் கவர் ஆகிருக்கும். ஆனால் ரொம்ப மோசமாக காற்றடிக்காது. ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் ஃபுல்லாக மரமாக இருக்கிறதுனால ரொம்ப மோசமாக வீசுகிற காற்றுக்கிட்ட இருந்து இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். But most of the day ஃபுல்லுமே அவங்க டென்ட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஹெர்மோயினி அந்த பிரைட் ப்ளூ கலரில் ஃப்ளேம்ஸ் போடும்ல, ஃபிலாசபர் ஸ்டோன்லேருந்து நம்ம அதை பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை வேறு லெவலில் அதை அப்போ இருந்தே போடுமா. ஸோ அந்த டென்ட்டுக்குள்ளே அந்த ஃபயர் அது ஏற்படுத்தி வச்சுருக்கும். அதனால அவங்க அங்கவே வாமாக இருக்கணுன்றதுக்காக உட்காந்துட்ருப்பாங்க. அதை ஜாருக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி ஜாருக்குள்ளே போட்டு அவங்க கையிலே வச்சுட்ருப்பாங்க அதை இதமாக இருக்கணுன்றதுக்காக.
ரெண்டு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தூங்கினக்கப்புறம் ஹாரி இப்போ தான் அந்த யூஸ்வலான அலர்ட் சென்சஸ்க்கே வருவான். காட்ரிக்ஸ் ஹாலோவில் எவ்வளோ பக்கத்தில் வால்டமோட் இவங்களை நெருங்கினான்ற அந்த ஒரு இதுவே அவனுக்கு இப்போ தான் வரும். நைட் ஆனக்கப்புறம் ஹாரி வெளியில் வந்து காவலுக்கு உட்காந்துருப்பானா. ஒரு பழைய குஷனை எடுத்து வெளியில் வந்து போட்டுட்டு, அதாவது அந்த டென்ட்டு வாசல்லே போட்டுட்டு, அவன்கிட்ட எவ்வளோ ஸ்வெட்டர்ஸ் இருக்கோ அத்தனை எல்லா ஸ்வெட்டர்ஸையுமே மேலே போட்டிருப்பான். ஆனாலும் அவனுக்கு பயங்கரமாக குளிரிட்டு இருக்கும். காவலுக்கு வந்து உட்காந்துருப்பான். பயங்கரமாக அங்கே இருட்டாயிட்டு இருக்குமா. ஹாரி மரோடர்ஸ் மேப்பை வெளியில் எடுத்து ஜின்னியோட டாட்டை அதில் பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பானா. அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வரும், இது கிறிஸ்மஸ் ஹாலிடேல கண்டிப்பாக ஜின்னி பரோக்கு போயிருக்கும் அப்படின்னு. அந்த காட்டில் தூரத்தில் ஏதோ ரொம்ப லைட்டாக மூவ் ஆகுற மாதிரி சத்தம் கேட்குமா. இந்த காடு ஃபுல்லாக கண்டிப்பாக ஏதாவது லிவிங் கிரியேச்சர்ஸ் வாழ்ந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் ஆடாமல் அசையாமல் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் ஹாரி யோசிப்பான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இருட்டில் உண்மையாகவே எது மூவ் ஆகுது எது மூவ் ஆகலைன்னே அவனுக்கு தெரியல. அது ரொம்ப அமானுஷ்யமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அவனுக்கு. நினச்சி பாருங்க, நம்ம இப்போ ஒரு காட்டுக்குள்ளே இருக்கோம், சுற்றி நிறையா மரமாக இருக்குது, பனி அவ்வளோ பொழிஞ்சிட்ருக்கு, அவ்வளோ இருட்டாக இருக்குது, நமக்கு எவ்வளோ பயமாக இருக்கும் லைட்டாக ஏதாவது சத்தம் கேட்டாலே. அப்படி தானே இருக்கும் இப்போ ஹாரிக்கும். அப்போது லைட்டாக அவனுக்கு க்ளோக்கு மூவ் ஆகுற சத்தம் கேட்குமா. அவன் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுவான். இவ்வளோ நாளாக இவங்க சுற்றி போட்டு வச்சுருந்த இந்த ப்ரொடெக்டிவ் என்சான்மெண்ட்ஸ்லாம் நல்லா தானே ஒர்க் ஆகிட்டு இருந்தது, இப்போ எதுவும் பிரேக் ஆயிருமா அப்படின்ற மாதிரி அவனுக்கு பயம் வந்துடும். ஏன்னா இவ்வளோ நாள் இருந்ததை விட இன்னைக்கு நைட் இவனுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகிட்டு இருந்தது. அப்பப்போ அவன் தூங்கி தூங்கி விழுந்துட்டுருப்பானா. ஸோ அவன் ஜெர்க்காகி ஜெர்க்காகி எந்திரிச்சிட்ருப்பான். இவங்க அடிக்கடி இந்த டிஸ்அப்பரேட் பண்ணி அப்பரேட் பண்ணிட்டு இருக்கிறனால ஒரு மாதிரி நமக்கு ஜெர்க்காயிட்டு இருக்கிற மாதிரி தலை சுற்றுற மாதிரி அந்த மாதிரிலாம் ஃபீலிங் வரும்ல, அவனுக்கும் அப்படி தான் வந்துட்டு இருந்ததா. அப்போது சடனாக அவனோட முகத்துக்கிட்டக்க அவனோட ரெண்டு கைகளையும் தூக்கி வச்சிருவான். ஏன்னா அவனுக்கு ஒரு வெளிச்சம் அங்கே தெரிஞ்சிட்ருக்கும். அவன் பார்க்குறது நம்ம நம்ம பார்க்குறது உண்மைதானா, இல்லைன்னா நம்ம ஒரு மாதிரி இந்த அப்பரேட் பண்ணிட்டு டிஸ்அப்பரேட் பண்ணிட்டு இருக்கனால நம்ம கண்ணுக்கு ஏதோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியுதா அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. ஏன்னா நல்ல பிரைட்டாக சில்வர் கலரில் இருக்கிற ஏதோ ஒன்று அந்த மரங்களுக்கு நடுவில் வந்துட்டுருக்குமா. சத்தமே இல்லாமல் வந்துட்டுருக்கும். அது என்ன ஏதுன்னு தெரில, ஆனால் அது ஹாரியை பார்த்து தான் வந்துட்டுருக்கும். அவன் வேகமாக எந்திரிச்சு நின்றுவான். அவனோட தொண்டையே ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகி போய் வாய்ஸே வராமல் இருக்கும். டக்குன்னு அவன் ஹெர்மாயினியோட மந்திரக்கோலை நல்லா உயர்த்திடுவானா. நல்லா கண்ணை சுருக்கிட்டு பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா அந்த வெளிச்சம் என்னன்னே அவனுக்கு தெரியல. ஃபுல்லாக அங்கே பிச் பிளாக்காக தான் இருக்கும். டக்குன்னு ஒரு வெளிச்சம் வந்துச்சுன்னா கண்ணு கூச தானே செய்யும். ஸோ நல்லா கண்ணை சுருக்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பானா. அது இப்போ நல்லா பக்கத்தில் வந்தது. அங்கே இருக்கிற ஓக் மரத்துக்கு பின்னாடி இருந்து அந்த வெளிச்சம் இப்போ வெளியில் வருமா. பார்த்தா அது நல்ல சில்வர் ஒயிட் கலரில் இருக்கிற டோ.
டோனா டோனா பெண் நரி, ஐயோ நரி இல்லை சாரி, அது டீருக்கு பேர் என்ன, பெண் மான், பெண் மான் இருக்குல்ல, அது வெளியில் வரும். நல்லா பார்க்குறதுக்கு நிலா மாதிரி அவ்வளோ பிரைட்டாக இருக்கும், மூன் மாதிரி இருக்கும், நல்லா மின்னிட்ருக்கும். எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அவ்வளோ சைலண்ட்டாக அந்த கிரவுண்டில் நடந்து வந்துட்டுருக்கும். அது நடந்து தானே வருது, அங்கே ஃபுல்லாக ஸ்னோவாக தான் கவர் ஆகிருக்கும். ஆனால் அதோட கால் தடம் அந்த ஸ்னோவில் விழவே விழாது. ஹாரி முன்னாடி வந்து இப்போ அது நிற்குமா. அதோட தலையே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதோட கண்களில் இருக்கிற இமைகள்லாம் நல்ல நீளமாக அவ்வளோ வளைஞ்சு போய் அவ்வளோ அழகாக இருக்கும். ஹாரி அந்த கிரியேச்சரை நல்லா உத்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்துட்ருப்பான். அது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்குன்றதுக்காக இல்லை, பட் அவனுக்கு அதை எங்கேயோ பார்த்த மாதிரியே ஏதோ ஒரு ஃபெமிலியாரிட்டி அவனுக்கு இருக்கும். இது இவன்கிட்ட வரணும் அப்படின்னு அவன் ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிட்டு இருந்த மாதிரி அவனுக்கு தோணுச்சு. பட் அந்த ஃபீலிங்கவே அவன் மறந்துட்டான் அப்படின்ற மாதிரியும் அவனுக்கு இப்போ தோணுச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இப்படி மீட் பண்ணிக்கிட்டக்கு அப்புறம் தான் அந்த ஃபீலிங்கே அவனுக்கு இப்போ ஞாபகமே வந்தது. இதுக்கு முன்னாடி ஹெர்மாயினி பேரை சொல்லி கத்தணும், ஹெர்மாயினி இங்கே கூப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுல, அந்த வெளிச்சம் மட்டும் வந்தபோது இப்போ அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவனுக்கு போயிடுச்சு. ஏன்னா இது இப்போது அவனுக்காக தான் வந்திருக்கு, அவனுக்காக மட்டும்தான் வந்திருக்குன்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஃபியூ மினிட்ஸ் பார்த்துட்டே நின்றுட்டு இருப்பாங்களா. அதுக்கப்புறம் அது திரும்பி நடக்க ஆரம்பிச்சிருமா. நோ அப்படின்னு ஹாரி இப்போ தான் அவனோட வாய்ஸவே யூஸ் பண்ணுவான். திரும்ப வா அப்படின்னு அவன் கூப்பிடுவானா. ஆனால் அது பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கும். ஹாரி ஒரு செகண்டுக்கு தயங்குவான், ஒருவேளை இது ஒரு ட்ரிக்காக இருக்கலாம், யாரோ நம்மளை லூர் பண்ணுறாங்க, ட்ராப் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு. ஆனால் அவனுக்குள்ள ஒரு ஓவர்வெல்மிங்கான இன்ஸ்டிங்க்ட் வரும், தட் இது ஒரு டார்க் மேஜிக் இல்லை, நம்மளோட உள்ளுணர்ச்சியே சொல்லும்ல, அந்த மாதிரி அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்குமா, இது டார்க் மேஜிக் இல்லை அப்படின்னு. ஸோ அவன் அதை ஃபாலோ பண்ணிட்டு போக ஆரம்பிப்பான். அந்த அழகான பெண் மான் அந்த ஸ்னோவில் நடந்து போயிட்டுருக்கும். அதோட காலு கீழே இருக்கிற அந்த ஸ்னோலாம், அந்த தரையில் இருக்கிற ஸ்னோலாம் க்ரன்ச் ஆகும். ஆனால் எந்த ஒரு சத்தமுமே வராது. ஏதோ லைட்டு நடந்து போகிற மாதிரி, பாஸ் ஆகி போகிற மாதிரி தான் இருக்கும். நல்லா அந்த காட்டுக்குள்ளே டீப்பாக நடந்து போயிட்டே இருக்குமா. ஹாரியும் வேக வேகமாக அதை ஃபாலோ பண்ணிட்டு நடந்து போயிட்டுருப்பான். அது கண்டிப்பாக நல்லா உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் நின்றும். அதுக்கப்புறம் நம்மளை அதை ப்ராப்பராக அப்ரோச் பண்ண அலோவ் பண்ணும் அப்படின்னு ஹாரிக்கு தோணுமா. அண்ட் then அது நம்மக்கிட்ட பேசும், நமக்கு என்ன தெரியணுமோ அதை அந்த வாய்ஸ் நம்மக்கிட்ட சொல்லும் அப்படின்ற மாதிரிலாம் ஹாரிக்கு தோணும். ஒரு வழியாக நல்லா அந்த காட்டுக்குள்ளே நடந்து போனதுக்கப்புறம் நின்றுமா. தென் அதோட அழகான தலையை திருப்பி அது ஹாரியை ஒன் ஒன் செகண்ட் பார்க்குமா. ஹாரிக்குள்ளே இப்போது எக்கச்சக்க கொஷின்ஸ் ஓடிட்டுருக்கும். அது எல்லாத்தையுமே அதுக்கிட்ட கேட்கணும்னு தோணுமா. ஸோ அவனோட லிப்ஸை தான் அவன் மூவ் பண்ணுவான். அதோட அப்படியே அது வேனிஷ் ஆயிரும், மறைஞ்சு போயிடும். அந்த இருட்டு அதை முழுங்கிட்ட மாதிரி அப்படியே அது மறைஞ்சு போயிடும். ஆனால் ஹாரியோட கண்களில் ஸ்டில் அந்த மானோட, அந்த அழகான மானோட அந்த இம்ப்ரிண்ட் அப்படியே நின்றுட்டே தான் இருக்கும். இப்போதான் அவனுக்கு பயமே வர ஆரம்பிக்கும். இவ்வளோ நேரம் அந்த பெண்மான் இருந்தபோது அவனுக்கு ஒரு மாதிரி அவன் சேஃபாக தான் ஃபீல் பண்ணுவானா. இப்போதான் அவனுக்கு பயமே வரும். டக்குன்னு அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து லூமோஸ் போடுவான்.
அந்த காட்டுக்குள்ளேருந்து ஏதோ லைட் லைட்டாக சத்தம் வந்துட்டுருக்கும். இந்த மரக்கிளை ஆடுறது, ஸ்னோஃபால் ஆகுறது, ஸ்னோ பறக்கிறது, இந்த சத்தம்லாம் கேட்டுட்ருக்குமா. இப்போ நம்மளை யாராவது அட்டாக் பண்ண போகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஹாரிக்கு தோணும். இந்த மான் தேவையே இல்லாமல் நம்மளை ஏதோ ஒரு சண்டையில் இழுத்து விட்டுருச்சா, ஏன்னா தூரத்தில் யாரோ நின்று இவனை வாட்ச் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி, இவனை பார்த்துட்டு இருக்க மாதிரிலாம் அவனுக்கு தோணிகிட்ருக்கும். இமேஜின் பண்ணிகிட்ருப்பானா. அவனோட மந்திரக்கோலை நல்லா உயர்த்தி வைப்பான். ஆனால் யாருமே அவனை அட்டாக் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு க்ரீன் லைட்டும் அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்தெல்லாம் வராது. எதுக்காக இந்த மான் இப்போ நம்மளை இங்கே வரையும் வந்து விட்டுருக்கு, எதுக்காக இந்த ஸ்பாட்டில் வந்து விட்டுருக்குன்னு அவன் திரும்பி திரும்பி பார்ப்பானா இங்கே என்ன இருக்குது அப்படின்னு. அப்போது ஹாரியோட மந்திரக்கோல்லேருந்து வர வெளிச்சத்தில் ஏதோ மின்னிட்டு இருக்கிற மாதிரி ஹாரிக்கு தோணுமா. அவன் திரும்பி திரும்பி பார்க்கும்போது அவனோட மந்திரக்கோலை நல்லா உயர்த்தி பார்ப்பானா. பார்த்தா அங்கே ஒரு சின்னதாக நல்லா ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கிற ஒரு பூல் இருக்கும். தண்ணி இருக்கும்ல, சின்ன குட்டி குளம் மாதிரி தண்ணி அங்கே தேங்கி நிற்கும்ல, அது வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போயிருக்குமா. அந்த இடத்த பார்த்து அவனோட மந்திரக்கோலை நல்லா உயர்த்தி அதுலேருந்து வர வெளிச்சத்தில் அந்த இடத்த அவன் எக்ஸாமைன் பண்ணிட்டு இருப்பானா. ரொம்பவே கவனமாக முன்னாடி போய் நின்று கீழே குனிஞ்சு பார்ப்பானா. அது ஃபுல்லுமே ஃப்ரீஸ் ஆகி போய் தானே இருக்கும். அதில் அவனோட முகம் தெரிஞ்சிட்ருக்கும், அவ்வளோ நல்லா ஐஸாக இருக்கும் அது. அப்போது அவனோட மந்திரக்கோல்லேருந்து வர வெளிச்சத்தில் அந்த தண்ணிக்கு கீழே நல்லா திக்காக ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தா நல்லா பெருசாக இருக்கிற சில்வர் கிராஸ் மாதிரி இருக்குமா. ஹாரியோட இதயமே பயங்கரமாக துடிக்க ஆரம்பிச்சிரும். அவன் வேகமாக முட்டி போட்டு நல்லா கீழே உட்காந்து அவனோட மந்திரக்கோலை வச்சு அங்கே என்ன இருக்குன்னு நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பானா. பார்த்தா நல்லா டீப் ரெட் கலரில் மின்னிட்டு இருக்கும். அது ஒரு வாள், ரூபி கற்கள் பதிக்கப்பட்ட நல்லா மின்னிட்டு இருக்கிற ஒரு வாள், கிரிஃபண்டோரோட வாள் அது. அந்த காட்டுக்குள்ள நடுவில் இருக்கிற அந்த ஒரு பூலில் நல்ல கீழே அது கிடக்கும். அவனால மூச்சு கூட விட முடியாது. அவன் அதை நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பான். இது எப்படி பாசிபிள், அதுவும் அவங்க கேம்ப் போட்டிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட் பூலில் இது எப்படி இது இங்கே கிடக்கு? ஏதோ ஒரு அன்னோன் மேஜிக் தான் ஹெர்மாயினியை இந்த காட்டுக்கு வர சொல்லியிருக்குமா, இல்லைன்னா அந்த டோவா அது இந்த பூலோட எதுவும் கார்டியனா என்னன்னே ஹாரிக்கு புரியலை. இல்லைன்னா இவங்க இங்கே வந்தக்கப்புறம் தான் இந்த வாளை இங்கே வச்சுருக்காங்களா, இவங்க இங்கே இருக்காங்கன்றதுக்காகவே அப்படி வச்சுருந்தாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வேகமாக திரும்பி திரும்பி பார்ப்பான், அந்த வச்ச பர்சன் இங்கே தானே எங்கேயாவது இருப்பாங்கன்ட்டு. ஆனால் அவன் கண்ணுக்கு அங்கே யாருமே தெரிய மாட்டாங்க. ஹாரி அந்த வாளை பார்த்து ஆக்கியோஸ்வாட் அப்படின்னு சொல்வானா. ஆனால் அந்த வாள் அசைய கூட அசையாது. ஹாரியும் இதே தான் எக்ஸ்பெக்டும் பண்ணான். இதை எடுக்கிறது அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சுன்னா இந்த வாளை வெளியில் கிரவுண்ட்லேயே வச்சுருப்பாங்களே இவன் எடுக்கிறதுக்காக. இப்படி ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கிற ஒரு பூலோட டெப்த்லேயே அது இருக்கும். ஹாரி வேக வேகமாக யோசிப்பான், அவனுக்கு லாஸ்ட் டைம் இந்த வாள் எப்படி அவன் கைக்கு வந்தது? அப்போ அவன் ரொம்ப ரொம்ப ஒரு டெரிபிளான டேஞ்சரில் இருந்தான். அப்போ அவன் ஹெல்ப்பு கேட்டான். ஸோ அவன் இப்போ என்ன பண்ணுவானா, ஹெல்ப் அப்படின்னு அவன் வாய்க்குள்ளேயே முணுமுணுப்பானா. ஆனால் அந்த வாள் கொஞ்சம் கூட அசையாமல் அந்த தண்ணி கடியில் தான் இருக்கும்.
ஹாரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துட்டே டம்பிள்டோர் லாஸ்ட் டைம் இவங்கிட்ட சொன்ன ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்தி பார்ப்பான். லாஸ்ட் டைம் இவன் கைக்கு அந்த வாள் வந்தபோது எப்படி வந்துச்சுன்னு டம்பிள்டோர் சொன்னார்ல, அந்த விஷயத்த. உண்மையான ஒரு கிரிஃபண்டோர்னால மட்டும்தான் அந்த தொப்பிக்குள்ளேருந்து அந்த வாளை எடுத்திருக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த தொப்பிக்குள்ளே தானே லாஸ்ட் டைம் அந்த வாள் இருந்தது. உண்மையான ஒரு கிரிஃபண்டோரோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு அவன் யோசிப்பானா. அவனுக்குள்ள ஹாரியோட மண்டைக்குள்ள ஒரு சின்ன வாய்ஸ் சொல்லிட்டு இருக்கும், நல்ல தைரியமாக எதுக்குமே பயப்படாமல் ரொம்ப பிரேவாக இருக்கிறது தான் கிரிஃபண்டோர்ஸோட குவாலிட்டி, அதுதான் அவங்களோட தனித்தன்மையே. இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துக்கிட்டு இருந்த ஹாரி அப்படியே இப்போ நின்று பெருமூச்சு இழுத்து விடுவான். ஏன்னா இப்போ என்ன பண்ணணும்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். உண்மையை சொல்லணும்னா இந்த வாளை அவன் அந்த தண்ணி கீழே பார்க்கும் போதே அவனுக்கு தோணிருச்சு கடைசியில் இதுதான் நடக்கும்னு. ஹாரி திரும்பவும் சுற்றி சுற்றி பார்ப்பானா, பட் அவனுக்கே தெரிஞ்சிருச்சு யாரும் அவனை இப்போ வந்து அட்டாக் பண்ண போகிறது இல்லைன்னு. ஏன்னா இவ்வளோ சான்ஸ் இருந்தது, இந்த காட்டுக்குள்ளே அவன் தனியாக தான் நடந்து வந்தான். இந்த பூவில் அவன் உட்காந்து உட்காந்து எக்ஸாமைன் பண்ணிட்டு இருந்த போதும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. அப்போவே அவங்க இவனை அட்டாக் பண்ணியிருக்கலாம், பட் எதுவுமே நடக்கலாங்க. ஸோ யாரும் இப்போ அவனை எதுவும் பண்ண போகிறது இல்லைன்னு ஹாரிக்கு தெரிஞ்சிருமா. ஹாரி ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டே அவனோட கையெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்கும். மேலே அவ்வளோ லேயர்ஸாக ட்ரெஸ் போட்டிருப்பான்ல, ஃபுல்லாக அத்தனை ஸ்வெட்டர்ஸ் போட்டிருப்பான். எல்லாத்தையும் இப்போ அவன் ரிமூவ் பண்ண ஆரம்பிப்பான். அவனுக்கு உடம்பெல்லாம் பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருக்கும். அவன் பல்லெல்லாம் ரொம்ப மோசமாக ஆடுற மாதிரி இருக்கும். பட் ஸ்டில் அவன் அங்கே நின்று எல்லா ட்ரெஸ்ஸையும் ரிமூவ் பண்ணி இப்போ அவனோட அண்டர்வியரோட நின்றுட்டுருப்பான். காலில் இருக்கிற சாக்ஸையும் ரிமூவ் பண்ணிடுவான். அந்த ஸ்னோ மேலே பேர் ஃபுட்டடாக அவன் நின்றுட்டுருப்பான். எவ்வளோ அவனுக்கு கோல்டாக இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அவன் கழுத்தில் அந்த பவுச் மாட்டியிருந்தான்ல, ஹேக்ரிட் கொடுத்த பவுச், அதுக்குள்ளே தானே சீரியஸோட கண்ணாடி, அவனோட பழைய ஸ்னிச்சு, அவங்க அம்மாவோட லெட்டரு, அவனோட உடஞ்சி போன மந்திரக்கோள் எல்லாத்தையும் வச்சுருப்பான். இப்போ அதை கழட்டி அவனோட ட்ரெஸ்ஸு மேலே வச்சுட்டு ஹெர்மாயினியோட மந்திரக்கோளை உயர்த்தி அந்த ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கிற ஐஸை பார்த்து டிஃபெண்டோ அப்படின்னு சொல்வானா. அது கிராக் ஆயிரும். இப்போ தண்ணி தெரிய ஆரம்பிக்குமா. ஹாரி நல்லா உத்து பார்ப்பானா. அது வந்து ரொம்ப டீப்பாக இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. பட் அந்த வாளை எடுக்கிறதுக்கு அவன் கம்ப்ளீட்டாக மூழ்கணும்னு, அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கணும்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. பண்ண போகிற டாஸ்க்கை லேட் பண்ணுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இவன் இப்படி உக்காந்துக்கிட்டே இருந்தானா அந்த தண்ணி இப்போ வாமாக போகிறதில்ல. ஸோ ஹெர்மாயினியோட மந்திரக்கோலை அதுலேருந்து லைட் வந்துட்டு தான் இருக்கும். அங்கே வச்சுட்டு வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் ஹாரி அந்த தண்ணிக்குள்ளே குதிச்சிருவானா. அவன் உடம்பெல்லாம் அப்படியே ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அவன் லங்ஸ்குள்ளே மிச்சம் மீதி இருந்த ஏர் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகி போன மாதிரி இருக்கும். அவனால் மூச்சே விட முடியாது. அவ்வளோ பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருப்பான் அந்த தண்ணிக்குள்ளே. அவனோட மரத்து போயிருக்கிற காலோட பாதம் அந்த பிளேடில் டச் ஆகுறத அவனால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இப்போ அவன் ஒரே ஒரு தடவை மூழ்கினா மட்டும் போதும். ஸோ ஹாரி அவனுக்குன்னு இருந்த கரேஜை எல்லாத்தையுமே கேதர் பண்ணிட்டு ரொம்ப நடுங்கிட்டு இருப்பானா. ஸோ எல்லா தைரியத்தெல்லாம் வரவழைச்சிட்டு அந்த தண்ணிக்குள்ளே மூழ்குவானா. அந்த கோல்டு அவனை பயங்கரமாக கொன்னுட்ருக்கும். ஃபயரை வச்சு ஹாரி அட்டாக் பண்ணுற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவானா. அவனோட பிரெயின்லாம் ஃப்ரீஸ் ஆகி போன மாதிரி இருக்கும்.
அவன் நல்லா குனிஞ்சு அந்த இருட்டான தண்ணி கடியில் இருக்கிற அந்த வாளை அவன் எடுத்துருவான், பிடிச்சிருவானா. ஒரு சடனாக ஏதோ டைட்டாக இருக்கிற ஏதோ ஒன்று அவனோட கழுத்தை போட்டு பயங்கரமாக நெருக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவன் என்ன நினைப்பானா, அந்த வாட்டரில் வீட்ஸ் இருக்கும்ல, இந்த செடி மாதிரி வீட்ஸாக வளரும்ல, களைச்செடி மாதிரி, அதுதான் ஏதோ ஒன்று அவனோட கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கு போல அப்படின்ற மாதிரி நினப்பான். ஸோ அவனோட ஃப்ரீ ஹேண்டை வச்சு அந்த கழுத்தில் இருக்கிறத அவன் எடுக்க பார்ப்பானா. பார்த்தா அது வீடு கிடையாது, அந்த செடி கிடையாது. அவன் கழுத்தில் ஹார்க்ரக்ஸ் மாட்டியிருந்தான்ல, அந்த செயின் இப்போ ஸ்லோவாக அவனோட ஹாரியோட அந்த தொண்டையை போட்டு இறுக்கிக்கிட்டு இருக்கும். கிரவுண்ட்ல இருந்து அந்த தண்ணியோட டீப்ல இருந்து நல்லா கிக் பண்ணி மேலே எந்திரிச்சு வர ட்ரை பண்ணுவான். பட் அவனால் அதை பண்ணவே முடியாது. அவனுக்கு பயங்கரமாக சஃபகேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த செயின் அவனோட கழுத்தை போட்டு நல்லா இறுக்க ஆரம்பிச்சிரும். ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கிற அவனோட விரல்களை வச்சு அந்த செயினை அவனால் லூஸ் பண்ணவே முடியாது. ஹாரி அப்படியே மூழ்க ஆரம்பிச்சிருவான். அவனால் இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியல. அவன்கிட்ட எதுவுமே இல்லை பண்ணுறதுக்கு. அவனோட செஸ்ட் இப்போ ஏதோ ஒன்று பிடிக்குமா, ஹாரிக்கு ஷோராகவே தெரியும் அது சாவுதான்னு. அவனுக்கு பயங்கரமாக சோக் ஆகிட்டு இருக்கும், வலிச்சிட்டு இருக்கும். அவன் இந்த அளவுக்கு அவன் லைஃப்பில் கோல்டாக ஃபீல் பண்ணதே இல்லை. பார்த்தா அங்கே இருக்கிற ஸ்னோவில் அவன் படுத்து கிடப்பான். அவனோட முகம் அந்த தரையில் இருக்கிற ஸ்னோவில் கிடக்கும். அவனுக்கு பக்கத்தில் யாரோ பயங்கரமாக இருமிட்டு பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருப்பாங்க. ஹெர்மாயினி திரும்பவும் வந்துட்டா. பாம்பு ஹாரியை அட்டாக் பண்ணும்போது எப்படி ஹாரியை வந்து அது காப்பாற்ற வந்துச்சோ அதே மாதிரி திரும்பவும் வந்திருக்கு. ஆனால் அந்த இருமுற சத்தத்தை பார்த்தா, அந்த வாய்ஸை பார்த்தா ஹெர்மாயினி மாதிரியே தெரியல. ஏன்னா அது ரொம்ப டீப்பாக இருந்தது. அண்ட் அந்த ஃபுட் ஸ்டெப்ஸுமே ரொம்ப ஹெவியாக இருந்த மாதிரி இருந்ததா அவனால் அவனோட தலையை நிமித்தி கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவனுக்கு சுத்தமாக சத்தே இல்லாத மாதிரி இருந்தது. அவனால் இப்போ பண்ண முடிஞ்சது எல்லாமே பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கிற அவனோட கைகள் இருக்குல்ல, அதை வச்சு அவனோட கழுத்தை தொடுவானா. இவ்வளோ நேரம் அவனோட கழுத்தை பயங்கரமாக டைட்டாக போட்டு இறுக்கி நல்லா அவனோட ஃப்ளெஷ்ஷவே நல்லா டைட்டாக டீப்பாக கட் பண்ண பார்த்துச்சுல, அந்த செயினை இப்போ அவன் கழுத்தில் காணோம். யாரோ அதை கட் பண்ணி அவனை ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. தென் அவனுக்கு பக்கத்தில் பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருக்கிற வாய்ஸ், அந்த சத்தம் இப்போ கேட்குமா, நீ என்ன மென்டலா அப்படின்னு. இப்போ எதுவுமே ஹாரிக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்காது. ஆனால் இந்த வாய்ஸை கேட்ட உடனே அந்த ஷாக்லவே அந்த அவன் எந்திரிச்சிருவான். பயங்கரமாக அவனுக்கு நடுங்கிக்கிட்டு இருக்கும். எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுவானா. பார்த்தா அவனுக்கு முன்னாடி இப்போ ரான் நின்றுட்டுருப்பான். ஃபுல்லாக அவன் ட்ரெஸ் போட்டிருப்பான். அவன் ட்ரெஸ்ஸு ஃபுல்லும் நனைஞ்சு போயிருக்கும். அவனோட ஒரு கையில் கிரிஃபண்டோர் வாளும் இன்னொன்று ஒரு கையில் அறுந்து போன செயினில் இருக்கிற ஹார்க்ரக்ஸும் இருக்கும். உனக்கு அறிவில்லையா என்ன, இதுக்கு நீ தண்ணிக்குள்ளே இறங்க போகிறதுக்கு முன்னாடி இதை உன் கழுத்துல இருந்து கலட்டாமல் இறங்குன அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பான். அவனுக்கு பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருக்கும். அவனுக்கும் பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருக்கும். ஹாரினால பதிலே சொல்ல முடியல. வந்து சில்வர் டோவை கூட ரான் இப்போ திரும்ப இங்கே வந்ததுக்கு கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அவனால் நம்பவே முடியல. நம்ம இதை மூவியில் பார்த்துருக்கும் போது நமக்கு இது ரொம்ப பெருசாக தெரியாதுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன், ரான் இவங்க ரெண்டு பேர் கூடயும் சண்டை போட்டுட்டு போயிட்டான். இவ்வளோ நாளாக ஹாரியும் ஹெர்மாயினியும் தான் தனியாக இருந்திருக்காங்க. பல இடங்கள் அவங்க மாறி மாறி கேம்ப் போட்டு தங்கிட்டு இருந்தாங்க.
ஸோ டக்குன்னு அவன் இங்கே இந்த இடத்துக்கு ரீஅப்பியர் ஆகும்போது ஹாரிக்கு எப்படி நம்ப முடியும்? மூவியில் இதை கொஞ்சம் சப்பையாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் புக்கில் இப்போ நீங்களே பார்த்துப்பீங்களா ஹாரி என்னென்னலாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கான்னு. ஸோ அந்த டைம் ரான் திரும்ப அங்கே வந்தது ஹாரிக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நடுங்கிக்கிட்டே அங்கே இருக்கிற துணியை அவன் எடுத்து போட ஆரம்பிப்பானா. ஒவ்வொரு ஸ்வெட்டராக மேலே மாட்டிகிட்டு இருப்பான். அந்த ஸ்வெட்டரை அவன் தலைவலியாக மாட்டும் போது கூட ரானை வச்சக்கண்ணு வாங்காமல் பார்த்துட்டே தான் மாட்டிகிட்டு இருப்பான். ஏன்னா அவன் பாதியில் இப்போ மறைஞ்சு போயிடுவானோ, இது உண்மை இல்லையோ அப்படின்லாம் அவனுக்கு தோணிட்டு இருக்கும். ஏன்னா ரான் இப்போ இந்த பூலுக்குள்ளே இறங்கி நம்ம லைஃப்பை காப்பாற்றிருக்கானா அப்படின்னு ஹாரிக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். இது இது நீதானா அப்படின்னு ஹாரி ரொம்ப நடுங்கிக்கிட்டே கேட்பான். அவன் பல்லெல்லாம் பயங்கரமாக ஆடிட்டுருக்கும். அவனோட வாய்ஸ் யூஸ்வலாக இருக்கிறத விட ரொம்பவே வீக்காக இருக்கும். ஏன்னா அவனோட கழுத்தை போட்டு இவ்வளோ நேரம் அந்த செயின் நறு நெருக்குச்சுல, அதனால. வெல் ஆமாம் அப்படின்னு ரான் சொல்வானா. அவன் பார்க்குறதுக்கே ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்பான். நீ தான் நீ தான் அந்த டோவை காஸ்ட் பண்ணியா அப்படின்னு ஹாரி கேட்பானா. என்னது, அஃப்கோர்ஸ் not, நான் நீ தான் அதை பண்ணேன்னு நினச்சேன் அப்படின்னு ரான் சொல்லுவான். என்னோட பேட்ரோனஸ் ஸ்டாக் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்டாகுன்றது ஒரு ஆண் மானு. அதோட கொம்பெல்லாம் நல்லா பெருசு பெருசாக பயங்கரமாக வளர்ந்துருக்கும். டோன்றது பெண் மானு. என்னோட பேட்ரோனஸ் ஸ்டாக் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஓ ஆமாம், நான் கூட என்னடா அது பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினச்சேன், கொம்பே இல்லாமல் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி ஹேக்ரிடோட பவுச் எடுத்து அவனோட கழுத்தில் போட்டுட்டு அவனோட ஃபைனல் ஸ்வெட்டரையும் அவன் மேலே மாட்டிட்டு ஹெர்மாயினியோட மந்திரக்கோலை கையில் எடுத்துட்டு ரானை இப்போ நல்லா எந்திரிச்சு நின்று பார்ப்பானா. நீ நீ எப்படி இங்கே அப்படின்னு அவன் கேட்பானா. இந்த கொஷின் எப்படி இருந்தாலும் வரும்னு ரானுக்கு நல்லாவே தெரியும். வெல் வெல் நான் நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு அவனோட த்ரோட்டை நல்லா கிளியர் பண்ணிகிட்டே பேசிகிட்டு இருப்பான். You know உங்களுக்கு ஸ்டில் நான் வேணும் தானே அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரான் இங்கேருந்து கிளம்பி போன அந்த சப்ஜெக்டே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய செவரை கட்டின மாதிரி இருக்குமா. பட் அவன் இப்போ இங்கே இருக்கான், அவன் திரும்ப வந்துட்டான். அண்ட் ஹாரியோட லைஃப்பையும் அவன் காப்பாற்றிட்டான். ரான் கீழே குனிஞ்சு இப்போ அவனோட கையை பார்ப்பானா. அவனே இப்போ ஷாக் ஆயிடுவான் அவன் கையில் அவன் எதை பிடிச்சிருக்கான்றதை பார்த்து. ஓயா நான் இதை வெளியில் எடுத்துட்டேன் அப்படின்னு ரான் அந்த வாளை ஹாரி கிட்ட நீட்டிகிட்டு இருப்பான், நீட்டி காமிச்சிட்டு இருப்பான். இதுக்காக தானே நீ அதுக்குள்ளே குதிச்ச அப்படின்னு ரான் கேட்பானா. ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்வான். பட் எனக்கு புரியவே இல்லை, நீ எப்படி இங்கே வந்த, நீ எப்படி எங்களை கண்டுபிடிச்ச அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய கொஷின் தானே. பெரிய கதை, நான் உங்களை பல மணி நேரமாக தேடிட்டு இருந்தேன். இது பெரிய காடில், ஸோ அங்கே இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து விடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு நினச்சேன். அப்போதான் அந்த டோ என்கிட்ட வந்தது. அண்ட் அதை ஃபாலோ பண்ணிட்டு நீயும் வந்த அப்படின்னு ரான் சொல்வானா. நீ வேற யாரையும் பார்க்கலையா அப்படின்னு ஹாரி கேட்பானா. இல்லைண்ணா அப்படின்னு ரான் இழுப்பானா. தென் அவன் தயங்கிக்கிட்டே இவங்க நிற்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு ரெண்டு மரத்தை அவன் பார்ப்பானா. அந்த ரெண்டு மரமும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும். ஐ மீன் நல்லா க்ளோஸாக நல்லா ஒட்டி வளர்ந்துருக்குமா.
அங்கே ஏதோ ஒன்று மூவ் ஆகுற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் அதே டைம் நான் இந்த பூலை பார்த்து ஓடி வந்துட்டு இருந்தேன். ஏன்னா நீ அதுக்குள்ளே இறங்கிட்ட அண்ட் உள்ளேருந்து நீ வெளியவும் வரலை. ஸோ என்னால் அங்கே போய் அது என்னன்னு பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. ஹே அப்படின்னு ரான் கூப்பிட்டுட்டு இருப்பானா. ஏன்னா ரான் பேசிகிட்டு இருக்கும் போதே ஹாரி வேக வேகமாக ரான் காமிச்சா அந்த மரம் இருக்கும்ல அதுக்கிட்ட போய் நின்று அதை பார்த்துட்டு இருப்பான். ரெண்டு ஓக் மரமும் நல்லா ஒட்டி வளர்ந்துருக்குமா. அந்த ரெண்டு மரத்துக்கு நடுவில் ஒரு சின்ன கேப்பு தான் இருக்குமா. ஸோ அது வந்து நல்லா ஐடியலாக இருந்தது. பின்னாடி யாராவது மறைஞ்சு நின்றுருந்தாங்கன்னா தெரியவே தெரியாது. ஆனால் அந்த கேப் வழியாக பார்க்கலாம் அந்த மாதிரி இருந்தது. இதை உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரில. பட் யூகேல அதிகமாக ஓக் மரங்கள் தாங்க இருக்கும். இப்போ எப்படி நம்ம ஊரில் ஆலமரம், அரச மரம், அப்புறம் நீம் ட்ரீ, அது பேர் வேப்ப மரம், இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அது மாதிரி யூகேல ஓக் மரங்கள் தான் அதிகமாக இருக்கும். அந்த ரெண்டு மரங்களுக்கும் கீழே வேராக போகும்ல, அங்கே ஸ்னோவவே காணோம். ஆனால் ஹாரினால அங்கே சுற்றி எந்த ஒரு ஃபுட் பிரிண்ட்ஸையுமே பார்க்க முடியலையா. அவன் திரும்ப ரான் கிட்ட வருவானா. அங்கே ஏதாவது இருந்துச்சா அப்படின்னு ரான் கேட்பானா. இல்லை அப்படின்னு ஹாரி சொல்வானா. அப்புறம் எப்படி இந்த வால் அந்த தண்ணிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு ரான் கேட்பானா. யார் அந்த பேட்ரோனஸை போட்டாங்களோ அவங்க தான் இதை அங்கே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேருமே ரூபி கற்கள் பதிக்கப்பட்ட அந்த வாளை உத்து பார்த்துட்டு இருப்பாங்களா. இது இது உண்மையான ஒன்றுன்னு நினைக்கிறியா அப்படின்னு ரான் கேட்பானா. அதுக்கு ஒரே வழி தானே இருக்குது கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஸ்டில் ரானோட இன்னொன்று ஒரு கையில் ஹார்க்ரக்ஸ் தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த லாக்கெட் இருக்குல்ல, அது லைட்டாக ட்விட்ச் ஆகிட்டு இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒன்று இப்போ பதட்டப்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு ஹாரிக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த வால் அங்கே இருக்கிறத அது சென்ஸ் பண்ணிருச்சு. அதை கொல்லக்கூடிய அந்த வால் அங்கே இருக்கிறத. இதுக்கு மேலே இதை பொசஸ் பண்ண விடக்கூடாது, இதுக்கு மேலே இதை பற்றி எதுவும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, இப்போவே அதை அழிச்சிடணும் மொத்தமாக அப்படின்னு தான் ஹாரிக்கு தோணும். அங்கே தர மட்டத்துக்கு ஒரு பாறை இருக்குமா, இங்கே வா அப்படின்னு சொல்லி ஹாரி ரானை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பாறை மேலே இருக்கிற அந்த ஐஸ்லாம் இருக்கும்ல அதெல்லாம் தட்டி விட்டுட்டு அந்த ஹார்க்ரக்ஸ் அவன் கையிலேருந்து வாங்கி அந்த பாறை மேலே வைப்பான். ரான் ஹாரி கிட்ட அந்த வாளை கொடுப்பானா. ஹாரி இல்லைன்ற மாதிரி தலையாட்டி, இல்லை இதை நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவான். நானா அப்படின்னு ரான் ஷாக் ஆகி கேட்பான். ஏன் அப்படின்னு அவன் கேட்பானா. அந்த தண்ணிக்குள்ளேருந்து இந்த வாளை வெளியில் எடுத்தது நீ தான், ஸோ இதை அழிக்க இருக்கிறது நீயாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. நான் அதை ஓப்பன் பண்ணுறேன், நீ அதை குத்து, டைமை வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு குத்திடு ஓகேவா, ஏன்னா அதுக்குள்ளே என்ன இருக்கோ ஏது இருக்கோ அது கண்டிப்பாக சண்டை போட ட்ரை பண்ணும். ஏன்னா அந்த டைரியில இருந்த கொஞ்சம் டாம் ரிடில் என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அதை எப்படி நீ ஓப்பன் பண்ண போற அப்படின்னு ரான் ரொம்ப பயந்து போய் கேட்டுட்டு இருப்பான். அதுக்கிட்ட நான் கேட்க போகிறேன், பார்சல் டங்கை யூஸ் பண்ணி அதை நான் ஓப்பன் பண்ண சொல்ல போகிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. அந்த பதிலை அவன் ரெடியாக வச்சுருப்பான். அவன் வாயிலிருந்து ரெடியாக அந்த ஆன்சர் வந்திருக்கும். ஏன்னா டீப் டவுன் ரீசெண்டாக அவன் நாகினி கிட்ட இருந்து சண்டை போட்டு தப்பிச்சு வந்திருப்பான்ல, அதுக்கப்புறம் இருந்து அவன் மைண்டுக்குள்ளே இதுதான் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா அவன் நாகினி கிட்ட பார்சல் டங்க்கில் தான் பேசியிருப்பான். அண்ட் இந்த லாக்கெட் இருக்கும்ல, அதில் எஸ்ன்னு எழுதியிருக்கும், கார் பண்ணப்பட்டிருக்குமா, அதில் ஸ்டோன்ஸாக வச்சுருப்பாங்க. அந்த எஸ்ஸை பார்க்குறதுக்கு அப்படியே குட்டியாக இருக்கிற ஒரு பாம்பு மாதிரியே இருக்கும். ஸோ அவனுக்கு தெரிஞ்சிருச்சு பார்சல் டங்க்ல இதுக்கிட்ட பேசினோம்னா ஓப்பன் ஆகு அப்படின்னு சொன்னோம்னா அது ஓப்பன் ஆயிரும்னு. நோ வேணாம், இதை ஓப்பன் பண்ணாத, நான் சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு ரான் சொல்வானா. ஏன் இந்த கன்றாவியை நம்ம ஒழிச்சு கட்டிடுவோம், ஏற்கனவே பல மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. என்னால் முடியாது ஹாரி, நான் சீரியஸாக சொல்கிறேன், நீயே பண்ணு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. பட் ஏன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஏன்னா ஏன்னா இது எனக்கு ரொம்ப பெரிய மோசம் பண்ணுச்சு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். அந்த பாறை மேலே இருக்கிற அந்த ஹார்க்ரக்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி போயிட்டு இருப்பான். என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியாது, நான் சும்மா சாதாரணமான எக்ஸ்கியூசஸ்லாம் சொல்லிட்டு இருக்கல ஹாரி, இது உன்னையும் ஹெர்மாயினியையும் அஃபெக்ட் பண்ணதை விட என்னை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுச்சு, என்னை என்னென்னமோ யோசிக்க வச்சுச்சு, என்னால் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதை என் கழுத்துல இருந்து நான் எடுத்தக்கப்புறம் என்னோட மைண்டை நான் நார்மலாக்க ட்ரை பண்ணுவேன். தென் திரும்ப இதை என் கழுத்தில் போட்டக்கப்புறம் திரும்ப எல்லாமே வரும். அதை என்னை பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணுச்சு ஹாரி, ப்ளீஸ் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. உன்னால் பண்ண முடியும் ரான், உன்னால் பண்ண முடியும், நீ தான் அந்த வாளை அங்கேருந்து எடுத்த, அந்த வாளை யூஸ் பண்ணுறதுக்கு நீ தான் தகுதியானவன் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். இதை ஒழிச்சு கட்டிரு ரான் அப்படின்னு ஹாரி சொல்வானா. அவன் இப்படி ரான் ரானுன்னு சொல்கிறதே ரானை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிட்டு இருந்ததா அவன் பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருப்பான். எச்சியெல்லாம் முழுங்கிட்டு அந்த பாறை பக்கத்தில் இப்போ வந்து நிற்பானா. நான் எப்போ அதை பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு அவன் ரொம்ப அமைதியாக கேட்பானா. நான் த்ரீ கவுண்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அந்த லாக்கெட்டை இப்போ நல்லா உத்து பார்த்துட்டு அந்த எஸ்ன்னு எழுதி இருந்ததுல அந்த லெட்டர் அதவே நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி உத்து பார்த்துட்டு இருப்பானா. அதை ஒரு பாம்பாக இப்போ அவன் கற்பனை பண்ணுவான். அந்த லாக்கெட்டுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒன்று இப்போ பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிடுமா, ஏதோ அந்த லாக்கெட்டுக்குள்ளே ஒரு கரப்பாம்பூச்சி மாட்டியிருக்கிற மாதிரி. அது அப்படி துடிச்சிட்டு இருக்கிறத பார்க்கும்போது பாவமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ நேரம் அது ஹாரியோட கழுத்தை போட்டு நெரிச்சிருக்கும்ல, அது இப்போ வரைக்கும் ஹாரிக்கு பயங்கரமாக எரிஞ்சிட்ருக்கும். ஒன் டூ த்ரீ ஓப்பன் அப்படின்னு அவன் சொல்வானா. அந்த ஓப்பனுன்ற வார்த்தை அவன் சொல்லும் போது அந்த இஸ் இஸ்ன்னு தான் கேட்கும். அவன் பார்சல் டங்க்ல அப்படி பேசுவான். அவன் அதை சொன்ன அடுத்த செகண்டே அந்த லாக்கெட்டோட கோல்டன் டோர்ஸ் இருக்கும்ல, அது ஒரு சின்ன கிளிக் சத்தத்தோட ஓப்பன் ஆகுமா. அதுக்குள்ள நல்லா உயிரோட நல்லா டார்க் அண்ட் ஹேண்ட்ஸமாக இருக்கிற டாம் ரிடிலோட கண்கள் பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். அவனோட கண்கள் நல்லா ரத்த கலரில் பாம்போட கண்ணு மாதிரி மாறுறதுக்கு முன்னாடி எவ்வளோ அழகாக இருந்தது. அந்த கண்கள் இப்போ அதுக்குள்ளே பிளிங்க் ஆகிட்டு இருக்குமா. அதை குத்து அப்படின்னு ஹாரி கத்துவானா. ரான் அந்த வாளை ரைஸ் பண்ணுவான். அவனோட கையெல்லாம் பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். ஹாரி அந்த லாக்கெட்டை டைட்டாக பிடிச்சிப்பான். தென் அந்த ஹார்க்ரக்ஸ்குள்ளேருந்து இப்போ ஒரு வாய்ஸ் அந்த சத்தம் கேட்டுட்ருக்கும். நான் உன்னோட மனசை பார்த்துருக்கேன் அண்ட் அது என்னோடது அப்படின்னு அந்த வாய்ஸ் பேசுமா.
அது பேசுகிற எதையுமே காதில் கேட்காத, அதை குத்து அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவானா. நான் உன்னோட கனவுகளை பார்த்துருக்கேன் ரொனால்டு வீஸ்லி, அண்ட் உன்னோட பயத்தையும் நான் பார்த்துருக்கேன். நீ ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கும், ஆனால் அதே சமயம் நீ எது எதுக்கெல்லாம் ரொம்ப பயந்தியோ அதுவும் நடக்கும் அப்படின்னு அந்த வாய்ஸ் பேசுமா. அதை குத்து அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். அவன் வாய்ஸ் அந்த காட்டை சுற்றி நல்லா எக்கோ அடிச்சிட்டு இருக்கும். ரானோட கையில் இருக்கிற வாள் பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த லாக்கெட்டில் இருக்கிற ரிடிலோட கண்களை ரான் இப்போ பார்ப்பான். உன் குடும்பத்தில் யாருக்குமே உன் மேலே பாசம் கிடையாது. உங்கள் அம்மா ஆசைப்பட்டது எல்லாமே ஒரு பெண் குழந்தைக்கு தான். இப்போவும் உன் மேலே யாருக்கும் பாசம் கிடையாது. நீ எந்த பொண்ணை விரும்புறியோ அந்த பொண்ணு உன் ஃப்ரெண்டை தான் ப்ரிஃபர் பண்ணுறா. நீ எப்போவுமே செகண்ட் பெஸ்ட்டு தான். உன் வாழ்க்கை முழுக்க நீ நிழல்லையே தான் வாழ்ந்துட்டு இருப்ப. உன்னை ஓவர் ஷேடோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு அந்த வாய்ஸ் பேசிகிட்டு இருக்குமா. ரான் அதை இப்போவே குத்து அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். ஏன்னா அந்த லாக்கெட் இருக்குல்ல, அவன் அந்த லாக்கெட்டு டைட்டாக பிடிச்சிருப்பான்ல, அது இப்போ பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளேருந்து ஏதோ வெளியில் வரப்போகிற மாதிரி இவனுக்கு பய இவன் பயப்பட ஆரம்பிச்சிருவானா. ரான் அந்த வாளை நல்லா உயர்த்திட்டு இருப்பானா. அப்போது ரிடிலோட கண்கள் நல்ல சிவப்பு கலரில் மாறும். பயங்கரமாக அது சிவப்பு கலரில் மாறி மின்னிட்டு இருக்கும். இதோட chapter nineteen the silver doe part one முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.